பிரபஞ்சத்திற்கு மீண்டும் நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கி சூப்பரான உருளைக்கிழங்கு குடமிளகாவை சேர்த்து குருமா செய்ய போகிறோம். காலையில் ஸ்கூலு வேலைக்கு கிளம்புறதுனால நேரடியாக வாய்ஸ் கொடுத்து வீடியோ எடுத்து உங்களுக்கு போட முடியல. வீடியோ எடுத்துட்டதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுத்து போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Gramathu Elavarasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இந்த குருமா இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். கீ ரைஸ் செஞ்சிங்கன்னா அதுலேயுமே பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லா சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பெரிய உருளைக்கிழங்காக இருந்துச்சுன்னா பாதியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன உருளைக்கிழங்காக இருந்தால் அப்படியே சேர்த்து வேக வச்சுக்கலாம். குக்கரில் உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நல்லா வெந்துடும். வேக வச்ச உருளைக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி ஆற வச்சுட்டு தோல் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய், குடமிளகாய், தக்காளி, வெங்காயம், ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு குடமிளகாய் இதெல்லாம் தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு வாணல் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிப்புக்கு பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், பட்டை லவங்கம் ரெண்டு இதை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவும் அதில் சேர்த்துக்குங்க. குடமிளகாவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க, நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதில் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா இப்போ பேஸ்ட் அரைக்க போகிறோம், அதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு நாலு பத்தளவு தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் உடச்ச கடலை, பூண்டு பத்து பல், இஞ்சி, பட்டை, லவங்கம், கசகசா இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். வறுகடலை சேர்த்துருக்கிறதுனால பேஸ்ட்டு நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால் தண்ணி நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கை நம்ம சேர்க்கும்போது இன்னும் நல்லா குருமா திக்னஸாக இருக்கும்.
அதனால் ஆரம்பத்திலேயே தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் குருமாவை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கை எடுத்து கையாலே அப்படியே ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டால் மாதிரி விடுங்க. ரொம்பவும் நைஸாக மசிக்க வேணாம். அப்படியே ஒன்றும் பாதியமாக கையிலே உடச்சி உதிரி விட்டால் மாதிரி குழம்பு ஃபுல்லு போட்டு விடுங்க. தீயை கம்மி பண்ணிவிட்டு கூட நீங்கள் செய்யலாம். இதை மாதிரி அப்படியே உடச்சி விட்டால் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எல்லா உருளைக்கிழமையும் அதுமாரி சேர்த்துட்டு கம்மியான தீயிலே வச்சுட்டு நல்லா கரண்டி வச்சு ஒரு கலந்து கலந்து விடுங்க. இதுக்கு மேலே அதிகமாக தீ வைக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சதுனாலே போதும். இப்போ மேலே அந்த எண்ணெய் எல்லாமே திரிஞ்சு வந்திருக்கு. நல்ல ஒரு ஏடு படிஞ்சு வந்திருக்கு. இதுதான் இதுக்கு பதம். அப்படியே அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இப்போ கொத்தமல்லி எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இல்லைனாலும் பரவாயில்லை, புதினா இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டு எடுத்து பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். சூப்பரான உருளைக்கிழங்கு குடைமிளகாய் கிரேவி. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க.